மனிதரில் புனிதர், புதுமைகள் செய்யும் வரம் பெற்ற புனித கிரகோரி, விரக்தியில் உள்ளவர்களின் பாதுகாவலர். சிறிய ஆசியாவில் உள்ள போந்துஸ் பகுதியின் தலைநகரான நியோஸ் செசரியாவில் ஏறக்குறைய 213ஆம் ஆண்டு பிறந்தவர் கிரகோரி. கடவுளின் கொடை என பொருள்படும் தியோடர் என்பது இவருடைய இயற்பெயராகும். கிறிஸ்தவர் அல்லாத இவரின் தாயும் தந்தையும் நல்வழியில் இவரை வளர்த்தெடுத்தார்கள். கிரகோரிக்கு 14 வயது ஆனபோது தந்தை இறந்தார். அதற்கு பிறகுதான் கிறிஸ்துவை அறியும் வாய்ப்பு இவருக்கு கிடைத்தது. கிரகோரி மற்றும் இவரது சகோதரர் அத்தனாடோரோஸ் இருவரையும் இவர்களது ஆசிரியர் சட்டம் படிக்கும்படி வழிநடத்தினார். ஆசிரியரின் அறிவுரைப்படி பைரூட் என்ற சட்டத்தில் புலமை பெற சகோதரர்கள் முடிவு செய்தார்கள். இந்நேரத்தில் இவர்களது மைத்துனர் பாலஸ்தீனத்தில் இருந்த ரோமை ஆளுநரின் சட்ட ஆலோசனை குழுவில் நியமிக்கப்பட்டார். எனவே இருவரும் தங்களது சகோதரிக்கு துணையாக செசரியாவில் தங்கினார்கள். அங்கு ஓரிஜன் என்பவர் இருந்தார். இவர் அலெக்சாந்திரியா மறைக்கல்வி பள்ளி ஒன்றை நடத்தி வந்தார். இவரிடம் பேசி பழக ஆரம்பித்த இருவரும் பெயரூட்டையும் மறந்தார்கள், சட்ட படிப்பையும் மறந்தார்கள். தங்களையே அவரிடம் முழுமையாக ஒப்பு கொடுத்தார்கள். திருமுழுக்கு பெற்று கிறிஸ்தவர்கள் ஆனார்கள். கிரகோரி முதலில் மெய்யியல் பயின்றார், பிறகு இறையியல் கற்றார். இரண்டில் மெய்யியல் கல்வியே அதிகம் பிடித்திருந்ததால் அதிக கவனம் செலுத்தினார். தமது குரு ஒரிஜினரிடம் 231 முதல் 238 வரை, அதில் 239 ஆண்டு வரை இருந்தது. அறிவு சார்ந்தும் ஒழுக்கம் சார்ந்தும் தன்னை வளப்படுத்தி கொண்டார். ஆறாவது மறைக்கலகத்திற்கு காரணமான மேக்சின் த்ரீசின் காலத்தில் கூட குருவை விட்டு விலகாது இருந்து அவர் கருவூலமாக திகழ்ந்தார். சட்டம் பழகும் ஆர்வம் இன்னும் இருப்பதை உணர்ந்து போந்துஸ் திரும்பினார். ஆனால் அங்கு செசரியா ஆயராக திருப்பொழிவு செய்யப்பட்டார். அப்போது இவருக்கு வயது 40. 13 ஆண்டுகள் ஆயராக பணியாற்றினார். இவர் பொறுப்பேற்ற போது செசரியா மறை மாவட்டத்தில் மொத்தம் 17 கிறிஸ்தவர்கள்தான் இருந்தார்கள். அந்த காலத்தில் இது சாதாரணமான ஒன்று. 10 கிறிஸ்தவர்களுக்கு ஒரு ஆயரும் இருந்ததும் உண்டு. செசரியாவில் தம் போதனையால் எண்ணற்றோரை கிறிஸ்தவ மறைக்கு திரும்பினார் கிரகோரி. நோயுற்றோரை குணப்படுத்தினார். தீய ஆவி பிடித்தவர்களுக்கு நலம் கொடுத்தார். ஆலயம் கட்ட குறுக்கே தடையாக இருந்த மலையை தமது ஜெப வல்லமையால் நகர்த்தினார். சிறந்த இறையியல் கருத்தும் தத்துவார்ந்த கருத்தும் உடைய மறையுரை வழங்கினார். எதிர்காலத்தில் நடக்க இருப்பதை இறைவாக்கினராக மக்களுக்கு முன்னறிவித்தார். இதனால் கிறிஸ்தவர்களின் எண்ணிக்கை அதிகரித்தது. எந்த அளவுக்கு என்றால் கிரகோரி இறக்கும்போது மொத்தம் 17 பேர்தான் கிறிஸ்தவர் அல்லாதவர்களாக இருந்தார்கள். இறைவனின் போர் வாளாக முழு அர்ப்பணிப்புடன் நற்செய்தி அறிவித்த இவர் ஏறக்குறைய 270ஆம் ஆண்டு இறந்தார். நல்ல ஆசிரியர்களின் ஞானத்தை கண்டு கொள்ளும் சிறந்த மாணவர்கள் வாழ்வில் சிறப்படைகிறார்கள். புதுமைகள் செய்யும் வரம் பெற்ற புனித கிரகோரியே, எங்களுக்காக ஜெபியுங்கள்.